Vegetable spring ரோலுக்கு தேவையான பொருட்கள்: cabbage sliced, sliced carrot, sliced onion, sliced mushroom, sliced capsicum, spinach, chopped spring onion, chopped ginger, oil, Ajinomoto, soya sauce, white pepper. நம்ம பேட்டர் ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவரும் மைதா மாவும் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் குவான்டிட்டியில் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முட்டை, பீட் பண்ண ஒரு முட்டை, உப்பு, பிளாக் பெப்பர், தண்ணி, வாட்டர் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மாவு மிக்ஸ் பண்ண மாவு ரெடி பண்ணோம். திக்கான மாவான அப்புறம் இதுக்கு நல்ல கன்சிஸ்டன்சி வரணும். இந்த பேட்டருக்கு நல்ல ஷைன் இருக்கணும். அந்த முட்டை போடுற காரணம் அதுக்கு பைண்டிங் வரும். கார்ன்ஃப்ளவரில் அதோட கிறிஸ்பினஸ் வரும். அது இல்லாமல் அதுக்கு ஒரு கோட்டிங் கிடைக்கும். இந்த பேட்டர் ரொம்ப திக்காகக்கூடாது, ரொம்ப தின்னாகக்கூடாது. ஐடியலி ஐடியலாக ஐடியலாக பேட்டர்னு சொன்னால் நம்ம ஸ்பூன் கோட் பண்ண பண்ணுற பண்ணுற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நம்ம ஸ்பூனோட பேக்கில் கோட் பண்ணுற கன்சிஸ்டன்சியில் தான் இந்த பேட்டர் நம்மக்கிட்ட ரெடி பண்ண வேண்டியிருக்கும். நம்ம பேட்டர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கலாம், இந்த பேட்டர் நம்ம ஸ்பூனோட பேக் நல்லா கோட் பண்ணும். நம்ம பேன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. சூடு கரெக்டாக இருக்குது. பேன் கேக் நல்லா குக் ஆயிடுச்சு. அதை இப்போ திரும்பிக்கலாம். ஜென்ரலாக நாங்கள் ஒரு பக்கம் மட்டும் ஃப்ரை பண்ணுவோம். இது ரெண்டு ரெண்டு இடமும் ஃப்ரை பண்ணிக்கலாம் சில நேரம். வீட்டில் ஜென்ரலாக வீட்டில் ஒர்க்கிங் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு, எஸ்பெஷலி ஒர்க்கிங் லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப சிம்பிளான, ரொம்ப சீக்கிரமாக ரெடியான ஒரு ஐட்டம் இது.
இதே பேன்கேக்ஸில் நம்ம ஸ்வீட் வச்சு இது ஃபில்லிங்ஸ் ஃபில்லிங்ஸில் நம்ம நிறைய ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்வீட் ஃபில்லிங்ஸும் ரெடி பண்ணிக்கலாம், காரமான ஃபில்லிங்ஸும் ரெடி பண்ணிக்கலாம். சின்ன பசங்கக்கிட்ட ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் springrolls சாப்பிட்டுருப்பாங்க. எஸ்பெஷலி மால்ஸ்லலாம் இப்போது நிறைய ஃபேமஸான ஐட்டம் இது. ஸ்நாக்கி ஸ்நாக்கி ஐட்டம். ஆயில் தேவைப்படாமல் இருக்கிறதுக்காக இது ஹெல்த்தியான ஒரு ஐட்டம்க்கா கூட. நம்ம பேன்கேக் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இதில் கார்ன்ஃப்ளவர், அதுக்கு மேலே லைட்டாக கார்ன்ஃப்ளவர் இல்லை மைதமாக தடவி வைக்கணும். ஸோ அது டஸ்ட் டஸ்டிங் ஆனோடனே அது ரெண்டுமே ஸ்டிக் ஆகாது. நம்ம ரெண்டு பேன்கேக்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தேவைப்படும் ஸ்டஃபிங்ஸ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது ஸ்டஃபிங்ஸ்க்கு தேவையான பொருட்கள் ஆயில் போட்டு பேன் சூட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர், ஆனியன், இருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸும் நம்ம ஸ்டர் ஃப்ரை பண்ண வேண்டியது தான். Maximum nutrition, less wastage. நம்ம முன்னாடி காட்டின ஸ்லைஸ் வெஜிடபிள்ஸில் நம்ம இதில் ஸ்லைஸ் கேபேஜ், ஸ்லைஸ் ஆன கேப்சிகம், ஸ்லைஸ் ஆன வெங்காயம், ஸ்லைஸ் ஆன கேரட், ஸ்ப்ரிங் அனியன்ஸ் எல்லாம் சேர்த்து ஸ்டர் ஃப்ரை பண்ணுறோம். ஸ்டர் ஃப்ரை பண்ணால் அதோட ஜூஸஸ் எல்லாம் நல்லா சீர் ஆகிடும். நல்ல வெஜிடபிள்ஸோட கிறிஸ்பினஸ் மெயின்டைன் ஆகும். அது இல்லாமல் மேக்ஸிமம் நியூட்ரிஷன் கிடைக்கும். ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னு சொன்னால், நம்ம எப்போவுமே ரா வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணி தான் இந்த ரா வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ண வேண்டியதான். வாஷ் பண்ண உடனே நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரின்ஸ் பண்ணி வச்சா, ரின்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா அது எப்போவுமே நம்மக்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம இதில் சீசனிங்ஸ் போட்டுக்கலாம். சால்ட்டு, அஜினமோட்டோ, லைட்டாக சோயா சாஸ் சீசனிங்காக. ஃபைனலாக கொஞ்சம் ஒயிட் பெப்பர் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்ம வெஜிடபிள்ஸ் ரெடி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெஜிடபிள்ஸ் இப்போ ஸ்டர் ஃப்ரை ரெடியாக இருக்குது. சீசனிங்ஸ் எல்லாம் நம்ம செக் பண்ணிட்டோம். நல்ல கிறிஸ்பியான வெஜிடபிள்ஸு. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு பிளேட்டில் போடலாம்.
இந்த பேன் கேக் நம்ம ரெடி பண்ணும்போது நம்ம இதில் முட்டை போட்டோம். நம்ம முட்டை சாப்பிடாம இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு அவர் பால் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பேட்டர் பேட்டர் ரெடி பண்ணும்போது அதில் பால் யூஸ் பண்ணிக்கலாம். பட் பைண்டிங் கரெக்டாக இருக்கணும், பேட்டர் கொஞ்சம் திக்காக இருக்கணும், அது ஒட்டாமல் இருக்குது. நம்ம பேன் கேக் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இருக்கிற ஃபில்லிங்ஸை கொஞ்சம் கூல் பண்ணி அந்த பேன் கேக் மேலே பேன் கேக்கோட நடுவில் தான் ஃபில் பண்ணுறதுக்கு வைக்கணும். அப்படியே ஃபோல்ட் பண்ணி அது ப்ரெஸ் பண்ணணும். பின்னாடி பின்னாடி ப்ரெஸ் பண்ணுவோம். ஆட்டோமேட்டிக்காக அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிறிஸ்பியான வெஜிடபிள்ஸ் எல்லாமே உள்ளே போயிடும். அது நடுவில் ஹாஃப் வே த்ரூ வருவோம். இதை சைடில் நம்ம ஃபோல்ட் பண்ணிடணும். ஃபோல்ட் பண்ணி அப்படியே ஒரு திக்கான பேட்டர் இல்லையா முட்டை ஏதாவது கோட் பண்ணுறதா நம்ம ஒரு ஸ்ப்ரிங் ரோல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதே ஸ்டைலில் இனி ஒரு spring roll half way through vegetables நம்ம சென்டரில் வச்சு கம்ப்ளீட்டாக பின்னாடி வரைக்கும் ப்ரெஸ் பண்ணி நடுவில் வந்து முட்டை இல்லையா மைதா மாவோட பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். இதில் நம்ம ரெண்டு springrolls இங்கே ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்ப்ரிங் ரோல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸ்ப்ரிங் ரோல் டைட்டாக இருக்கணும், இல்லையா ஆயில் உள்ளி போயிடும். நம்ம இந்த ஸ்ப்ரிங் ரோலை நம்ம பேன் ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம், இப்படியே சாப்பிடலாம். Because மாவு நல்லா குக்காக இருக்குது, உள்ளில் இருக்கிற வெஜிடபிள்ஸும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இல்லையா சாதாரண நம்ம ஹோட்டல் ஹோட்டலில் போகிறோம், ரெஸ்டாரண்ட்டில் போகிறோம், கிறிஸ்பி ஃப்ரைட் ஸ்ப்ரிங் ரோல் தான் கொடுப்பாங்க. கிறிஸ்பி ஃப்ரைட் ஸ்ப்ரிங் ரோல்னு சொன்னால் வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளில் வெஜிடபிள்ஸ் அப்படியே ஃப்ரெஷ்ஷு, ஸ்டர் ஃப்ரைட் வெஜிடபிள்ஸ் அப்படியே ஃப்ரெஷ்ஷு கிறிஸ்பியாக இருக்கும். அதுதான் ஜென்ரலாக மக்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஸ்ப்ரிங் ரோல் நம்ம போட்டிருக்கோம் ஆயிலில், நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகணும். ஆயில் எப்பவுமே நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கணும். அது மட்டும் இல்லை, ஆயில் டெம்பரேச்சர் எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆயில் ரொம்ப சூடானா கூட ரொம்ப டேஞ்சர்.
நம்ம springrolls இப்போ கிறிஸ்பியான springrolls golden brown கலரில் வந்துச்சு. நம்ம கிறிஸ்பியான ஸ்ப்ரிங் ரோல் இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம ஆயில் எடுத்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெயின் பண்ணி அப்படியே சூடாக அந்த springrolls நம்ம springrolls கிறிஸ்பியான springrolls இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணி இப்போ பிளேட்டில் அரேஞ்ச் பண்ண போகிறோம். கார்னிஷோட இருக்கும் ஆயிலில் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகணும். ஆயில் எப்பவுமே நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கணும். அது மட்டும் இல்லை, ஆயில் டெம்பரேச்சர் எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆயில் ரொம்ப சூடானா கூட ரொம்ப டேஞ்சர். நம்ம springrolls இப்போ கிறிஸ்பியான springrolls golden brown கலரில் வந்துச்சு. நம்ம கிறிஸ்பியான ஸ்ப்ரிங் ரோல் இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம ஆயில் எடுத்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெயின் பண்ணி அப்படியே சூடாக அந்த springrolls நம்ம springrolls கிறிஸ்பியான springrolls இப்போ நம்ம கட் பண்ண.